அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு விழித்திருப்பதே வாழ்வு என்று சொல்லக்கூடிய தலைப்பில் சில வரிகளை, அறிவுரை தரக்கூடிய வரிகளை பார்ப்போம். விழித்திருப்பதே வாழும் வகை. ஏற்கனவே இறந்துவிட்டவன் போல மூடன் தூங்கி கிடக்கிறான். விழித்திருப்பதே வாழும் வகை. ஏற்கனவே இறந்து விட்டவனைப் போல மூடன், மூடன்னா அறிவில்லாதவன், தூங்கி கிடக்கிறான். குருவே விழித்திருக்கிறார், நிச்சயமாக நிலைத்திருக்கிறார். குருவே விழித்திருக்கிறார், நிச்சயமாக நிலைத்திருக்கிறார். கவனித்து இருக்கும் அவர் தெளிவோடு இருக்கிறார். கவனித்து இருக்கும் அவர் தெளிவோடு இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விழித்திருப்பதே வாழ்வு என்பது தெரிந்திருக்கிறது. என்ன ஆனந்தம்! விழித்திருப்பதே வாழ்வு என்பது தெரிந்திருக்கிறது. என்ன ஆனந்தம் அது! விழிப்பின் வழி செல்வது. என்ன ஆனந்தம் அது! விழிப்பின் வழி செல்வது. தளர்வில்லாத தியானத்தில் சுதந்திரத்தையும் ஆனந்தத்தையும் தேடுகிறார். தளர்வில்லாத தியானத்தில் சுதந்திரத்தையும் ஆனந்தத்தையும் தேடுகிறார். நீயும் எழுந்துவிடு, விழித்திருப்பதே வாழ்வு. நீயும் எழுந்துவிடு, விழித்திருப்பதே வாழ்வு. சிந்தி கவனி, கவனத்தோடும் அக்கறையோடும் செயல்படு. விழித்திருப்பதே வாழ்வு. நீயும் எழுந்துவிடு, சிந்தி, சிந்தின யோசிச்சு, கவனி, கவனத்தோடும் அக்கறையோடும் செயல்படு. அவ்வழி வாழ், உனக்குள் சோதி வரும், சோதி வளரும். சோதினா ஒளிமயமாக வாழ்க்கை அமையும் என்று பொருள். கவனிப்பிலும் செயலிலும் வெள்ளத்தில் மூழ்காத தீ ஒன்றை தனக்கென வகுக்கிறார். கவனிப்பிலும் செயலிலும் வெள்ளத்தில் மூழ்காத தீ ஒன்றை தனக்கென வகுக்கிறார். அதாவது மனிதனை பற்றி முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவன் இன்னமும் விழி விழிப்பு நிலைக்கு வந்து வந்து சேரவில்லை என்பதுதான். விழித்திருக்கிறேன் என்று நினைத்திருக்கும் போதும் விழிப்பின்றி கிடக்கிறான். விழித்திருக்கிறேன் என்று நினைத்திருக்கும் போதும் விழிப்பு இன்றி கிடக்கிறான். அவனுடைய விழிப்பு தொட்டால் நொறுங்கிவிடக்கூடியது, அது பொருட்டே இல்லை எனும் அளவுக்கு சிறியது. விழிப்பு என்பது அழகிய பெயரளவில்தான், உள்ளே ஏதுமில்லை.
இரவில் தூக்குகிறாய், பகலில் தூங்குகிறாய். நேர பிறந்ததிலிருந்து சாகும் வரை தூங்கும் விதத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறாயே ஒழிய தூக்கத்திலிருந்து மீள்வதே இல்லை. கண்களை திறந்து வைத்திருக்கிறேன் என்பதாலே விழித்திருக்கிறேன் என்று சொல்லி உன்னையே உன்னையே ஏமாற்றிக் கொள்ளாதே. ஆகவே விழித்திருப்பதே வாழ்வு. விழித்திரு, செயல்படு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.